இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நான் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம்.
அங்காளம்மா.
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கப் போகும் ஆலயம் தில்லை காளியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் சிதம்பரத்தில் அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் கோவிலில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதை அனைவரும் அறிவோம். சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தில்லை காளியம்மன் கோவில் சோழ மன்னன் கோப்பெருஞ்சோழனால் 1229 1278ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கும் அஷ்டகாளி கோவில்களில் தில்லை காளி கோவிலும் ஒன்றாகும். சிதம்பரத்தின் காவல் தெய்வமாக தில்லை காளியம்மனே திகழ்கிறார். சிவனை விட்டு தில்லை காளி ஏன் ஊரின் எல்லைக்கு சென்றாள் என்னும் வரலாற்றை இந்த பதிவில் நாம் காணலாம். ஒரு சமயம் தேவர்களையும் முனிவர்களையும் அசுரர்கள் துன்புறுத்தி வந்தனர். அப்பொழுது அவர்கள் மகாவிஷ்ணுவிடமும் பிரம்மாவிடமும் சென்று முறையிட்டனர். அவர்களின் அறிவுரையின் பேரின் பிறகு சிவபெருமானிடம் வந்து முறையிட்டனர். பார்வதி தேவியால் மட்டுமே அந்த அசுரர்களை அழிக்க முடியும். ஆனால் அதற்கு பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும். பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து செல்லாவிட்டால் உக்கிர காளி அவதாரத்தை எடுக்க முடியாது. மேலும் பார்வதி தேவி முன்னர் பெற்ற சாபத்தின் காரணமாக சிவபெருமானை பிரிந்து சில காலம் வாழ வேண்டும். இதனால் சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். ஒரு சமயம் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தங்களுள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் வந்தது. அப்பொழுது பார்வதி தேவி சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என வாதாட கோபமுற்ற சிவபெருமான் உக்கிர காளியாக உருமாறும்படி அவரை சபித்து விட்டார். இதனால் சாப விமோச்சனம் கேட்ட பார்வதி தேவியிடம், அசுரர்களை அழிக்கவே உன்னை உக்கிர காளியாக மாற்றினேன். காளி உருவில் போரிட்டு அசுரர்களை அழிப்பாய். உன் கடமைகள் முடிந்த பிறகு தில்லை மரங்கள் சூழ்ந்த இடத்திலிருந்து என்னை நோக்கி தவம் புரிவாயாக. தக்க தருணம் வரும்பொழுது மீண்டும் என்னுடன் வந்து இணைவாய் என்று உரைத்தார். காலங்கள் ஓடின. காளி தேவி அரக்கர்களை போரில் அழித்து வெற்றி பெற்றார். சிவபெருமானை அடையும் பொருட்டு கடுமையாக தவம் புரிந்தார். அதே நேரத்தில் சிதம்பரத்தில் பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர்களுக்கு சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை காட்டிக் கொண்டிருந்தார். இதனால் கோபம் கொண்ட காளி, இத்தனை காலமாக நான் தவம் புரிகிறேன், எனக்கு முதலில் காட்சி தராமல் உங்கள் பக்தர்களுக்கு காட்சி தருவது என்ன நியாயம்? நானும் உங்களுடன் சேர்ந்து ஆடுகிறேன். யார் முதலில் ஆட்டத்தை நிறுத்துகிறார்களோ அவர்கள் தோல்வியுற்றவர்கள்.
அவர்கள் ஊர் எல்லையில் போய் அமர வேண்டும் என்று கூறி ஆடத் தொடங்கினார். தாண்டவத்தின் போது சிவபெருமானின் குண்டலம் கீழே விழ அதை அவர் தனது கால்களில் எடுத்து தனது காதுகளில் மாட்டி ஊர்த்துவ தாண்டத்தை ஆடினார். பெண் என்பதால் சக்தியால் இந்த நடனத்தை ஆட முடியவில்லை. அதனால் தோல்வியுற்று உக்கிரமாக ஊர் எல்லையில் போய் அமர்ந்தார். அப்பொழுது அனைத்து தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் அவரை சாந்தம் அடையும்படி கேட்டுக்கொண்டனர். பிரம்மா அவரை 4 வேதங்களை குறிக்கும் வகையில் 4 முகத்துடன் உருமாறிக்கொள்ள வேண்டினார். அதே போலவே காளி பிரம்மா சாமுண்டீஸ்வரியாக பிரம்மனைப் போலவே 4 முகங்களுடன் காட்சி அளிக்கிறார்.
வல்லி.
இந்த கோவிலில் ஒரு சன்னதியில் உக்கிரமாக 8 கைகளோடு காட்சியளிக்கிறார். இன்னொரு சன்னதியில் சாந்தமாக பிரம்ம சாமுண்டீஸ்வரியாக காட்சியளிக்கிறார். மன்னன் கோப்பெருஞ்சோழன் தனது ஆட்சியில் வரும் இன்னல்களை சரி செய்து வெற்றி அடைய வேண்டும் என்று காளி தேவியை வேண்டினான். அதை இந்த தில்லைக்காளி நிறைவேற்றியதால் இங்கே ஆலயத்தை கட்டினான். பின்னர் சுந்தரபாண்டிய மன்னரால் திருப்பணி செய்யப்பட்டது என்று ஆலய கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. இந்த காளிக்கு 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆடி மாதம் முழுவதும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. தில்லை காளி அம்மனுக்கு வெள்ளை புடவை மட்டுமே அணிவிக்கப்படுகிறது. நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு குங்கும வழிபாடும் செய்யப்படுகிறது. இந்த அம்மனை வழிபட்டால் நோய் நொடி தீரும், பிள்ளை வரம் கிட்டும், திருமண தடை விலகும். எனவே இத்தகைய சிறப்புமிக்க கோவில்களுக்கு ஒரு முறையாவது சென்று தரிசித்து விட்டு வருவது நலம் தரும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளாகும். இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.